7.5 இட ஒதுக்கீடு மசோதாவை திரும்ப பெறக்கோரி ஆளுநர் ரவி எனக்கு தொடர்ந்து போன் செய்த நிலையில் போனை எடுக்க வேண்டாம், வரதை பார்த்துக் கொள்ளலாம் என கூறியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேச்சு. சென்னை ராமபுரம் அடுத்த கொளப்பாக்கத்தில் சென்னை புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் கே.பி.கந்தன் தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் சி.விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது:
இந்த சென்னை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் நம்ம மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சென்னை புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கந்தன் அவர்களுடைய கே.பி.
சென்னை புறநகர் மாவட்டம்
கந்தன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு மிக சிறப்பாக 2026-ல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இலக்கு ஆட்சியை பிடிப்பது, அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது என்பது குறித்தான ஒரு விரிவான மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு தரப்பிலே பல்வேறு கருத்துக்களை சிறப்பாக சொன்னார்கள். குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு உறுப்பினர்களை அதிகமாக சேர்த்த மாவட்டம் இந்த மாவட்டம். வீடு தேடி அதிமுகவுடைய உறுப்பினர் கார்டை, உறுப்பினர் அடையாளத்தை, அங்கீகாரத்தை ஒரு திருவிழா போல சென்று இந்த கார்டை விநியோகிக்கக்கூடிய பணி நடந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து, அம்மா காலத்திலேருந்து வீடு தேடி அதிமுக கார்டை கொடுக்கறது இப்போ தான் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் கொடுக்குறோம். மக்களிடம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியை இந்த உறுப்பினர் கார்டு வழங்குகின்ற நிகழ்விலே பார்க்கின்றோம். இந்த நிகழ்விலே பார்க்கின்றோம். ஆக 2026-ல் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதற்கான அத்தாட்சி தான் இந்த கூட்டம்.
சார், சென்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா 4 முனை போட்டியா இருந்தது. இந்த தேர்தலில் 5 முனை போட்டியா விஜய் களத்தில் இருந்திருக்காரு. இதோட பாதிப்பு வந்து ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்லை, முனை எத்தனையாக இருந்தாலும்.